Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். சுத்த இருதயத்தை விரும்புகிறவனுடைய உதடுகள் இனிமையானவைகள், ராஜா அவனுக்கு சிநேகிதனாவான். ஆம் பிரியமானவர்களே, பரலோகத்தின் ராஜாவும் அவருடைய சிநேகிதனாவார். சங்கீதம் இருபத்தி நான்கிலே மூன்று நான்கு வசனங்கள், கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான், யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசு இல்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, சுத்த இருதயத்தை விரும்புகிறவனுடைய உதடுகள் இனிமையானவைகளாம், ராஜா அவனுக்கு சிநேகிதனாவான். அப்படி என்றால் நம்முடைய இருதயம் கபடு நிறைந்ததாய் காணப்படக்கூடாது. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான் அப்படின்னு இருபத்தி நான்காம் சங்கீதத்துல மூன்று நான்கு வசனங்கள் சொல்லுகிறது. அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் யார் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவனோ இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே என்று இங்கே பார்க்கிறோம். நம்முடைய இருதயம் மிகவும் அவசியமான ஒன்று. இந்த இருதயத்திலே சூதும் கபடும் பொய்யும் நயவசனிப்பும் காணப்படும் என்று சொன்னால் நம்முடைய ஜீவியம் ஒரு மாய்மாலம் நிறைந்ததாக காணப்படும். நம்மை காண்கிறவர்கள், நம்மிடத்தில் பழகுகிறவர்களிடத்திலே நம்முடைய நிலைப்பாடுகள் மாறுபடுமாயின் நம்மிடத்திலே பழகுகிறதற்கு கூட வெட்கப்படுவார்கள். ஏனென்று சொன்னால் நியாயமற்ற மனிதன், இரக்கமற்ற மனிதன், மனதிலே சுத்தமில்லாத ஒரு மனிதன் என்று சொல்லி நம்மை விட்டு விலகிற ஒரு நிலை ஏற்படும். ஆனால் நாம் பொய்யான இடாமல், பொய் வாக்கு உரைக்காமல், இருதயத்தில் சுத்தமும் இருதயத்திலே கபடமில்லாமல் நல்ல நிலையிலே பழகக்கூடியவர்களாய், நல்ல மனிதர்களை நேசிக்கக்கூடியவர்களாய் நம்முடைய ஜீவியம் கடந்து போகிற பொழுது, அதைத்தான் இங்கே வேத வாக்கியம் சொல்கிறது, ராஜாவும் அவனுக்கு சிநேகிதனாவான். அப்படின்னா நம்முடைய ஆண்டவரும் நம்முடைய வழி பிரியமா இருந்துச்சுன்னா ஆண்டவர் நம்முடைய சத்துருக்களை கூட நம்மளோட சமாதானம் ஆகும்படி செய்வாராம்.
அப்ப என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்வில தேவன் சுத்தத்தை, சுத்தம் என்று சொன்னால் பரிசுத்தம், அந்த பரிசுத்தத்தை விரும்புகிற தெய்வமாய் இருக்கிறார். அப்படி விரும்புகிறதான அந்த தேவனுக்கு முன்பதாக நம்முடைய இருதயமானது சுத்தமுள்ளதாய் காணப்பட வேண்டும். அசுத்தம் நிறைந்ததாய், அநீதி நிறைந்ததாய், இந்த உலக காரியங்கள் நிறைந்ததாய் அங்கே காணப்படக்கூடாது. இவைகளை நாம் விட்டு விலகி யாருக்கும் பொய்யான இடாமல், மாயையான ஒரு வாழ்க்கை வாழாமல் தேவனுக்கு பிரியமாய் நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நம்முடைய தேவன் நமக்கு சிநேகிதன், அதாவது நண்பனாக அவர் இருப்பார் என்று இந்த வேத வாக்கியம் தெளிவுபடுத்துகிறது. பிரியமானவர்களே, மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலே எட்டாம் வசனம் சொல்கிறது, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இன்றைக்கு தேவனை தரிசிப்பதற்கு எப்படியெல்லாம் பிரயாசப்படுகிறார்கள், எங்கெல்லாம் போகிறார்கள். நாற்பது நாள் உபவாசம், தனி மலை ஜெபம் என்றெல்லாம் சொல்லி எங்கெங்கேயோ கடந்து போகிறார்கள். தேவனை தரிசிக்க வேண்டும் என்று சொன்னால் இருதயத்திலே சுத்தம் நிறைந்தவர்களாக காணப்பட்டாலே தேவன் நமக்கு அவர் வெளிப்படுகிறவராயிருக்கிறார், தம்மை காண்பிக்கிறவராயிருக்கிறார், தம்மை அவர்களுக்கு முகமுகமாய் தரிசிக்கும்படியான ஒரு பாக்கியத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். ஆகவே வேத வாக்கியம் இப்படி சொல்லுகிற பொழுது, நான் அந்த மலைக்கு போகிறேன், இந்த மலைக்கு போகிறேன், நான் அங்கே போகிறேன், இங்கே போனால் தேவனை சந்திப்பேன், அங்கே போனால் தேவனை சந்திப்பேன் என்றதான வார்த்தைகளுக்கு இடம் கொடாமல் தேவனுடைய வார்த்தைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு நாம் இடம் கொடுக்கிற பொழுது கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்விலே அவர் வெளிப்படுகிறவர் மாத்திரமல்ல, நமக்கு சிநேகிதனாக அவர் காணப்படுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த நாளிலே சுத்த இருதயத்தை விரும்புகிறவனுடைய உதடுகள் இனிமையானவைகள், ராஜா அவனுக்கு சிநேகிதனாவான் என்று சொல்லி இந்த இருபத்தி ரெண்டாம் நீதிமொழிகளிலே பதினொன்றாம் வசனத்திலே இப்படியாய் நீ சொல்லியிருக்கிறீர். எங்களுடைய சிநேகிதன் நீர்தான் ஆண்டவரே. எங்களுடைய இருதயம் எப்பொழுதும் சுத்தமுள்ளதாக நாங்கள் உம்மை தரிசிக்கிறவர்களாக காணப்பட ஆண்டவரே, இந்த உலகத்தின் மாயைக்கும் பொய்யானைகளுக்கும் எங்களை நீர் நீங்களாக்கி பரிசுத்தமுள்ளவர்களாகவும் உமக்கு பிரியமுள்ளவர்களாகவும் மாற்றி எங்களை நீர் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளை ஆசீர்வதித்து உம்முடைய கிருபையினால் எங்களை நிறைத்து அற்புதமாய் நீர் வழி நடத்துவீராக. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் உங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.